Hi friends, welcome to D S P birds. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட பே பஜ்ஜீஸோட கேஜ் எப்படி இருக்குது, அதே மாதிரி அது எக் வச்சுருக்கா இல்லையா, அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணுறோம், ஃபுட்டு எப்படி வைக்கிறோம், அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கேஜை ஓப்பன் பண்ணி நம்மளோட பஜ்ஜீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃபுட் வைக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் தண்ணி வச்சுக்கிறேன், அதுக்கப்புறமேட்டு ஃபுட் வச்சுக்கிறேன். தண்ணி பார்த்திங்கன்னா சம்மர் டைமில் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அதிகமாகவே வைப்பேன். ஃபுட்டோட கொஞ்சம் அதிகமாக க்ரீன் ஃபுட்ஸ் அது மாதிரி நிறைய தண்ணிலாம் வச்சிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா பஜ்ஜீஸ்க்கு வந்து ஃபுட்டு வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நம்மளோட Budgies பார்த்திங்கன்னா ஃபுட்டு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து எடுக்குது. எப்பயுமே பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து நம்மளோட பஜ்ஜீஸ்க்கு ஃபுட் வைக்கும் போது எப்பயுமே இதே மாதிரி தான் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து ஃபுட் எடுக்கும். ஏன்னா நம்ம நைட் வந்து ஃபுட் வைக்கிறது இல்லை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஈவினிங் அண்ட் மார்னிங் தான் வைப்போம். அதனால பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து ஃபுட் எடுக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளால் டெய்லியுமே க்ரீன் ஃபுட்ஸ் வந்து நம்மள குருவிங்களுக்கு கொடுக்க முடியாது, அதை போய் கடையில் வாங்கிட்டு வரது அதுக்கு மேலே இருக்கும். அதனால நம்மளோட டெரஸில் பார்த்திங்கன்னா புதினா இலை, அது மாதிரி கற்பூரவள்ளி, அது மாதிரி நிறைய வச்சுருக்கோம் க்ரீன் ஃபுட்ஸாக. அதை வந்து வாங்க போய் நம்ம டெரஸில் பிச்சுட்டு வந்துடலாம். நம்மளோட கற்பூரவள்ளி இலை இதுலேருந்து நம்ம ஒரு நாலு இலை போல் பிச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ இலை பிச்சிருக்கோம். அதை வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு நம்ம குருவிங்களுக்கு போய் வைக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வாஷ் பண்ணிட்டோம். இப்போ வாங்க நம்ம குருவிங்களுக்கு போய் வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வரதை பார்த்துட்டு அது உடனே பாருங்கள் கேஜுக்கு வெளியே ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு இலையை இதுக்கு Budgies கிட்ட கொண்டு போகிறேன். பாருங்கள் அது எவ்வளோ அலைஞ்சிட்டு வந்து சாப்பிடுதுன்னு. இப்போ நான் கொடுத்துட்டேன். ஏன்னா இந்த பஜ்ஜீஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த கற்பூரவள்ளினா ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இந்த சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக கற்பூரவள்ளி, அதாவது க்ரீன் ஃபுட்ஸ்லாம் நிறைய கொடுங்க. ஏன்னா அந்த ஹீட்லேருந்து அது தப்பிக்கிறதுக்கு, அதாவது இறக்குற சான்சஸ்க்கு கம்மியாகும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட பஜ்ஜீஸோட கேஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பஜ்ஜீஸ் கேஜ் எப்படி கட்டியிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா காலனி breeding கூட மாதிரி தாங்க கட்டியிருக்கோம். பாருங்கள், பாட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிட்ட கிட்ட வைக்காமல் ரொம்ப தூர தூரமாக வச்சுருக்கோம். ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸ் விட்டு நிறைய ப கேஜில் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்துலேயே வச்சு நிறைய குருவிகள் வந்து ஃபைட் போட்டு இறந்து இறக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இப்படி வந்து தள்ளி தள்ளி வச்சுருக்கோம். இந்த கேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பேர்ஸ் விட்ற மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம். இந்த கேஜ் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட பஜ்ஜீஸ் கேஜை வந்து எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுனா, மெயின்டெனன்ஸ்னால் எப்படின்னா அதை எப்படி க்ளீன் பண்ணுறது, அதுவும் இல்லாமல் அந்த எறும்புங்கள் தொல்லையிலேருந்து அதை எப்படி காப்பாற்றுறது. பஜ்ஜீஸ் பார்த்திங்கன்னா எக் வச்சிருச்சுன்னா உடனே எறும்பு வர ஆரம்பிச்சிடும். அதோட ஃபுட் வந்து வேஸ்ட்டாகி கீழே விழுவுது பார்த்திங்கன்னா அதுலேருந்து எறும்பு வர ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துடலாம். நீங்கள் அதுக்கு வா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஒரு எறும்பு சாப்பீஸ் வாங்கிக்கணும். நான் வாங்கியிருக்க சாப்பீஸ் வந்து பாருங்கள், நான் இந்த சாப்பீஸ் தான் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ் போல் தான் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சாப்பீஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி நம்மளோட கேஜ் அவுட்டர் கேஜ் உள்ளே போடுற அது மாதிரிலாம் போட்டுக்கலாம். அப்புறமேட்டு கேஜுக்கு மேலே அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்லாம் கீழே விழுவுதுல அந்த இடத்துல ஒரு ட்ரா மாதிரி பண்ணிக்கலாம் சின்னதாக. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒன்று போட்டுக்கலாம் இங்கே. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டுக்குள்ளே வருது பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து எக் வச்சுருக்க இதில் பாட்டில் மட்டும் நம்ம இது மாதிரி ஒரே ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மாதிரி போட்டுக்கலாம். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா எறும்பு வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் தான் எக் வச்சுருக்கு பாருங்கள். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஃபார்மாக வந்து நம்மளோட எறும்பு அந்த பாட்டுக்குள்ளே வராமல் இருக்க நம்ம வந்து சாப்பீஸ் போட்டு தான் ஆகணும். பாருங்கள், இப்போ பாருங்கள் இதில் வந்து எக் வந்து வச்சுருக்கு. இதுக்கும் நம்ம சாப்பீஸ் போடணும். அந்த பேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான பேர். இப்போ நம்ம கேட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, நீங்கள் வந்து முட்டை உங்களோட பேர் பஜ்ஜீஸ் வந்து முட்டையே போட்டிருக்காது. அதுக்கப்புறமேட்டு முட்டை போடுற டைமில் நீங்கள் பா பார்க்காமட்டு முட்டை போ முட்டை போட்டுருச்சுடா நம்ம பார்க்கக்கூடாது, இல்லைன்னா முட்டை பெரிக்காது அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் வந்து அதை பார்க்காமே விட்டுருவீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ் வந்து குட்டிகள்லாம் சாவறதுக்கு முக்கிய காரணமே அந்த எறும்புகள் தாங்க. அதை மட்டும் நீங்கள் பார்க்காம விட்டுட்டீங்கன்னா உங்களோட பஜ்ஜீஸ் பார்த்தீங்கன்னா குட்டி பார்த்தீங்கன்னா செத்து போயிடும், அந்த எறும்புகளே சாவடிச்சிடும். அதனால நீங்கள் இந்த மாதிரி சாப்பீஸ் வாங்கி அந்த டைமில் அந்த பாட்டில் வந்து நீங்கள் போட்டுருங்க.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட பாட்டில் வந்து இது மாதிரி ஸ்க்ராச்சஸ் போட்டு விட்ருணும். அதாவது அந்த சாப்பீஸில் வந்து உறைஞ்சி விடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து க்ளீனிங்கை பற்றியும் சொல்லிடுறேங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜீஸோட வேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்போர்டில் விழுந்துடும். நாங்கள் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் க வேஸ்ட்லாம் ஓரளவுக்கு சேர்ந்ததுக்கப்புறம் அதை சீமாரை வச்சு நாங்கள் கூட்டி அதே மாதிரி அதை வந்து செடிக்கு உரமாக போட்டுருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிடுறேங்க. சில பிகினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாமையே கடையில் போய் வாங்கிடுவாங்க. சில பேர் ஏமாற்றத்தோட மேல் மேலாக வாங்கிடுவாங்க. ப்ளூ வந்து மூக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளூவாக இருக்கிறது மேல். பாருங்கள், இதுதான் மேலு. இங்கே இருக்க சாப்பாடு எப்பயுமே வாங்குறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேல் தான் வாங்கும். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அங்கே உக்காந்துட்டு இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபீமேல். ஃபீமேலோட மூக்கு பார்த்தீங்கன்னா ப்ரௌனாக இருக்கும். பாருங்கள், அதோட மூக்கு பார்த்தீங்கன்னா ப்ரௌனாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸோட குட்டிங்களை பற்றி தான் சொல்ல போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து வாங்கியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வந்து நாங்கள் சேல்ஸிங் கொடுத்துட்டோம். இன்னும் ஒரு பேர் தான் என்கிட்ட இருக்குது. அந்த பேரில் பார்த்தீங்கன்னா குட்டி போட்டு பெரிச்சது ஒன்றுங்க. அதே பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து இறந்துடுச்சு. இப்போ தான் நாங்கள் பேரே போட போகிறோம். அது பார்த்தீங்கன்னா ஃபுல் பானையில் இருக்க கூட்டையும் கட்டி முடிச்சிடுச்சு. பட் ஆனால் அது இறந்துடுச்சு வெயில் காலத்துக்கு தாங்காமல். பாருங்கள், இதுதான் நம்மளோட ஃபின்ச்சஸ் கேஜ். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபின்ச்சஸோட கேஜ். பார்த்தீங்கன்னா இது இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மேல் தான் இருக்குது. அந்த ப பிளாக் ரெக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் அப்பா குருவி. இது பார்த்தீங்கன்னா அதோட குட்டி குருவி. ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா விங்கு, அதுதான் பார்த்தீங்கன்னா குட்டி குருவி. அதோட அம்மா பார்த்தீங்கன்னா இறந்துருச்சு வெயிலுக்கு தாங்காமல். இப்போ பார்த்தீங்கன்னா காலனி ப்ரீடிங்க்கு போடும் போது நான் அது அதோட பார்த்தீங்கன்னா இந்த செப்பரேட் breeding கேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த கேஜ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்? மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் வருது. இப்போ வந்து நம்மள அதை வந்து கேஜ் எப்படி க்ளீன் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேஜை வந்து நம்ம ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு இப்படி அழுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி ரேக்கில் வந்து நம்ம போட்டு விட்டுறலாம். பாருங்கள், இது மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இது கொடுத்துட்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் வச்சுக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளே ஒரு பாட் செட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. பாட்லாம் செட் பண்ணுறதுக்கோசரம் இந்த பக்கம் ஒரு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஏதோ டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணி ஒரு வீடியோவை போடுறோம்.